Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்டியான white chocolate recipe வந்து வீட்டிலையே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு chocolate அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது கடைகளில் வாங்கி கொடுக்கறது கண்டிப்பாக வந்து ஹெல்த் கிடையாது. அதில் வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுவாங்க, கெமிக்கல்ஸ். பட் நம்ம வீட்டிலையே ஒரு 10 நிமிஷத்தில் வெறும் 3 பொருளை வச்சு இந்த white chocolate வந்து செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். இது வந்து செக்கு தேங்காய் எண்ணெய் தான், சமையலுக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சாக்லேட்க்கு வந்து நம்ம வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்ணல, கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து மில்க் பவுடர். இந்த மில்க் பவுடர் வந்து அதே அளவில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதையுமே வந்து நீங்கள் வந்து டேபிள் ஸ்பூன் கணக்கில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பவுடர் சுகரு, சர்க்கரையை எடுத்து நான் நல்லா பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான் இந்த சாக்லேட்டுக்கு தேவையான பொருள். இந்த chocolate செய்யறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமே போதும். 10 நிமிஷத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த chocolate வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாமே ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ண சர்க்கரை. ஸோ நம்ம white chocolate செய்கிறதுனால நம்ம வந்து இந்த ஒயிட் சர்க்கரை தான் வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து அதே மாதிரி கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம் மில்கி பார் அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். ஸோ இதை மூணையுமே சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா வந்து ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்ல ஒரு க்ரீமியாக இருந்துச்சு. ஸோ வாயில் வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம கடையில் வாங்குகிற மில்கி பார் டேஸ்ட்லேயே இருந்துச்சு. பட் அதே நம்ம வீட்டில் வந்து சூப்பராக நம்ம ஹெல்த்தியாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு chocolate மோல்டு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து சின்ன சின்னதாக chocolate மோல்டு இருந்தாலும் சரி, அதிலேயே நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை chocolate மோல்டே இல்லைனாலும் சரி, ஒரு பிளேட்டோ இல்லை ஒரு பட்டர் பேப்பரோ அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த chocolate வந்து இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிறத நீங்கள் லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடியாகி வந்துடும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு chocolate bar மோல்டில் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நீங்கள் கெட்டியாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்ட்ரா வந்து ஆயிலெலாம் வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து ஆயில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து chocolate வந்து ரொம்ப வந்து நமக்கு உடையும் போது ரொம்ப சாஃப்டாக அது சரியாக வராது அதோட பதம். ஸோ இதை மூடில் செட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான்.
ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு chocolate பிடிக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லா குழந்தைங்களுமே chocolate ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து கடையில் போய் இப்போ இந்த ஒயிட் சாக்லேட்டே நம்ம வந்து கடையில் ஒரு மில்கி பார் வாங்குகிறோம் அப்படின்னாலே அது ரேட்டு வந்து 30 ரூபா, 40 ரூபாய்க்கு மேலே, 50 ரூபாய்க்கு மேலேயே சொல்கிறாங்க இந்த சைஸ் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா. ஸோ அதில் வந்து என்ன மிக்ஸ் பண்ணுறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான chocolate வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த chocolate ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் மில்க் chocolate, டார்க் chocolate எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணலாம், அதுவும் ஹெல்த்தியான முறையில் வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். இந்த சாக்லேட்டில் வந்து ஒயிட் காம்பவுண்ட் யூஸ் பண்ணி செய்வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒயிட் காம்பவுண்டில் இது யூஸ் பண்ணாமல் நம்ம ஹெல்த்தியாக வந்து நம்ம ரெடி பண்ணுற சாக்லேட்டே வந்து நான் எப்படி செய்யணும்னு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம கடையில் வாங்குகிற அதே chocolate மாதிரி இருக்குது. இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு உண்மையிலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.